இன்னைக்கு பரணி தீபம் மாலை நேரத்துல நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கணும். கூடவே இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் கூட, செவ்வாய்க்கிழமையில நம்ம பூஜை ரூம் எல்லாம் கிளீன் பண்ண மாட்டோம். அதனால பூஜை ரூம் எல்லாமே நேத்தே சுத்தம் பண்ணியாச்சு. பரணி தீப வீடியோல நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கா பதில் சொல்றதுக்கு இந்த வீடியோலயே நான் பதில் சொல்லிடுறேன். மெயினா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏத்துவோம். அந்த நேரத்துல பரணி தீபம் வருது, எப்படி ஏத்தணும்னு கேட்டிருந்தீங்க. பரணி தீபம் 5 விளக்குகள் ஒரு தட்டுல தனியா வச்சு ஏத்தி வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்க ஏத்தக்கூடிய வெற்றிலை விளக்கு எப்பவும் மாதிரி நீங்க முருகருக்கு ஏத்தி வைக்கலாம். கூடவே பரணி தீபம் ஏத்தும் போது காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தலாமான்னு கேட்டீங்க. கண்டிப்பா நாம வந்து எத்தனை தீபங்கள் ஏத்தினாலும் நம்ம பூஜை அறையில இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கை தினமும் ஏத்தி வைக்கணும். கூடவே மற்ற தீபங்கள் என்னென்ன ஏத்துறமோ எல்லா தீபத்தையும் ஏத்தி வைக்கலாம். அது வந்து இந்த 5 தீபங்கள் கூட கணக்குல வராது. பூஜை ரூம்ல ஏத்தணுமா இல்லைன்னா வாசல்ல ஏத்தணுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா பூஜை அறையில தான் நம்ம வந்து இந்த பரணி தீபத்தை ஏத்தணும். வாசல்ல அகல் விளக்குகள் 2 ஏத்தி வச்சுக்கோங்க. 2-3 நாள் இந்த விளக்கு வந்து தொடர்ந்து எரிஞ்சுட்டே இருக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. இந்த பரணி தீபம் வந்து குறைஞ்சது அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் எரிஞ்சா போதும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து தீபம் ஏத்த முடியாதவங்க இன்னையில இருந்து 3 நாளைக்கு தவறாம உங்க வீட்டு வாசல்ல 2 விளக்குகள் ஏத்தி வச்சுக்கோங்க.